இயக்குனர் ஆர்.வி. உதயகுமார் எஜமான் படத்தில் Composing-கிற்காக இளையராஜாவிடம் சென்றிருக்காரு. இன்னைக்கு வேண்டாம் ஏன் நாளைக்கு பார்ப்போம்னு சொல்லியிருக்காரு இளையராஜா. அவர் அப்போது மூடு சரியில்லாமல் இருந்தார். ஏன்னா அவர் வருவதற்கு முன் வந்த இயக்குநர்களுக்கு அவர் போட்ட சில பாடல்கள் பிடிக்கல. அதனால் இளையராஜா கொஞ்சம் அப்செட்டாக இருந்திருக்காரு. அந்த நேரம் பார்த்து ஆர்.வி. உதயகுமார் சென்றதுனால தான் அப்படி சொல்லியிருக்காரு. உடனே நடந்ததை தெரிந்து கொண்ட உதயகுமார் இளையராஜாவின் உதவியாளர் சுந்தரராஜனிடம் அவங்க என்னென்ன டியூன்கள் எல்லாம் வேணாம்னு சொன்னாங்கன்னு கேட்டுள்ளார். அதற்கு அவர் சொன்னவற்றிலிருந்து பொறுமையாக இரண்டு பாடல்களை தேர்ந்தெடுக்காரு. அதுதான் ஒரு நாளும் உனை மறவாத, நிலவே முகம் காட்டு ஆகிய பாடல்கள். கொஞ்ச நேரம் கழித்து இளையராஜாவிடம் சென்றிருக்காரு. நீ இன்னும் போகலையான்னு இளையராஜா கேட்டிருக்காரு. அப்போது இல்லை சார், நாளைக்கு ரெக்கார்டிங் என்று உதயகுமார் சொல்ல, அதெல்லாம் முடியாது அப்படின்னு இளையராஜா சொல்கிறாரு. இல்லை சார், டியூன் நல்லா இருக்கு என்று அவர் சொன்னதும் எந்த டியூன் என்று இளையராஜாவிற்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க, அவங்க வேணாம்னு சொன்னது தான், அதுலேருந்து இரண்டு டியூன் எடுத்திருக்கேன்னு உதயகுமார் விவரம் சொல்கிறாரு. உனக்கு பிடிச்சிருக்கான்னு அவளோட கேட்ட இளையராஜாவுக்கு அப்போது தான் தெம்பு வந்திருக்கு. ஆமாம் சார்னு சொன்ன உதயகுமாருக்கோ அந்த முத்தான இரண்டு பாடல்களும் கிடச்சிருக்கு. அந்த பாடலில் வரும் வரிகள் அவ்வளவு இனிமையானவை. ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும், உணர்வாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும் என்று வரும். அந்த வரிகளின்படியே நானும் அவரை கேட்டுக்கொள்கிறேன் என்று ஒரு பேட்டியில் ஆர்.வி. உதயகுமாரே இளையராஜாவை பற்றி பேசியிருக்காரு.